என் அன்பு குழந்தையே, உன்னிடம் ஒரு சில விஷயங்களை மனம் விட்டு பேச நீண்ட நேரமாக நிலவுடன் காத்து கொண்டிருக்கின்றேன். எனக்காக மூன்று நிமிடம் ஒதுக்கி என்னோடு பேசுவாயா? இப்பொழுது உன் வாழ்வில் நடக்கும் நிகழ்வுகளையெல்லாம் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். எதையும் நீ சொல்லிதான் அறிய வேண்டும் என்றில்லை. எல்லாம் தவறாக நடக்கின்றது என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் கண்மணியே, நீ பயப்படும் அளவிற்கு ஒன்றும் இல்லை. நான் உன்னோடே உன்னுடைய வாழ்வோடே இருக்கும் போதே உனக்கு தவறாக நடந்து விடுமா என்ன? என்னை நீ மறந்தாலும் உன்னை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். என்னை பார்க்க நீ தவறினாலும் உன்னை பார்க்க நான் என்றும் தவறியதில்லை. ஒவ்வொரு நொடியும் நீ என் முன்னால் தான் நடந்து கொண்டிருக்கின்றாய். என் முன்னால் தான் புலம்பியும் அழுது கொண்டிருக்கின்றாய். அத்தனையும் என்னுடைய கண் முன்னால் தான் நடந்து கொண்டிருக்கின்றது. அத்தனையையும் பார்த்து கொண்டே இருக்கிறீர்களே அப்பா, ஒரு வழி செய்யக்கூடாதா என்றுதானே கேட்கின்றாய். பிறவிகள் மாறிக்கொண்டே இருக்கும், தேகம் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் கர்ம வினைகள் நம் பின்னே வந்து கொண்டேதான் இருக்கும். மீதமுள்ள கர்ம வினைகளில் தான் பிறவிகள் தொடர்கின்றன. கர்ம வினைகளை அனுபவிக்காமல் இந்த பிறவி முடியாது. அப்படி என்றால் நீ கர்ம வினையிலிருந்து தப்ப முடியாதா? நான் அனுபவித்துதான் ஆக வேண்டுமா என்று கேட்கின்றாய். நான் இப்பொழுது சொல்வதை சற்று கவனமாக கேள். நீ என்னை ஆராதனை செய்து கொண்டிருந்தால், என்னுடைய கதைகளை கேட்டுக்கொண்டிருந்தால், அப்பா அப்பா என்று எப்பொழுதும் என்னுடைய நாமத்தை உச்சரித்துக் கொண்டிருந்தால் அதன் பலனாக இரும்பு போன்ற கர்மா பஞ்சு போல மாறிவிடும். உன்னுடைய கர்மாவின் சுமையை ஒரு சேர குறைத்துக் கொள்ளலாம். இப்பொழுது அதைத்தான் நீ செய்து கொண்டும் இருக்கின்றாய். உன்னுடைய கர்மாவில் பெருமளவு குறைந்து கொண்டு வருகின்றது. உன்னுடைய துன்பங்களையெல்லாம் மனதைரியமாக அனுபவித்து வந்த நீ இப்பொழுது உன்னுடைய துன்பங்கள் முடியும் தருவாயில் சோர்ந்து போய் உட்கார்ந்து விட்டாய். உனக்கான புதையல் பத்தாம் அடியில் இருக்கும் போதே ஒன்பது அடிகளை தடைகளை தாண்டி கடந்து வந்து விட்டாய். இன்னும் ஒரே ஒரு அடி இருக்கும் பட்சத்தில் இப்படி சோர்ந்து விட்டால் உனக்கான புதையல் எப்படி எடுப்பாய்? ஆம் கண்மணி, உன்னுடைய கஷ்ட காலங்களை நீ கடந்து விட்டாய். கூடிய விரைவில் பௌர்ணமி நிலவை போல நீ ஜொலிக்கப் போகின்றாய். நல்லவைகளும் மகிழ்ச்சியான நிகழ்வுகளும் இனி ஒவ்வொன்றாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. உன்னுடைய சந்தோஷ தருணம் இது. உன்னுடைய வாழ்வை நீ கொண்டாடும் தருணம் இது. ஒரு நொடியும் சோர்ந்து போய் உட்காராதே.
உற்சாகமாக இரு. இனி எல்லாமும் நல்லதாகவே நடக்கும். குழந்தையே, சில காலமாக நன்றாகத்தானே இருந்தாய், நம்பிக்கையோடு தானே இருந்தாய், எல்லாம் சரியாகிவிடும் என்று உனக்கு நீயே தைரியம் சொல்லிக் கொண்டுதானே இருந்தாய். என்ன வாயிற்று செல்லமே, ஏன் இப்படி மனமுடைந்து உட்கார்ந்திருக்கின்றாய்? சில நிகழ்வுகளின் வெளிப்பாடு உன்னுடைய மனதை பாதித்து நீ நொறுங்கி போய் உள்ளாய். உன்னுடைய மனவேதனைகளும் மனக்குழப்பங்களும் அதிகரித்துக் கொண்டே வருகின்றது. முன்பெல்லாம் இது எனக்கு வேண்டும், செய்து கொடுங்கள் அப்பா என்று நீ கேட்பாய். பின்பு ஒரு கட்டத்தில் என்னுடைய அப்பா செய்து கொடுப்பார் என்ற நம்பிக்கையில் இருந்தாய். ஆனால் இப்பொழுதோ காலங்கள் செல்ல செல்ல லேசாக மனம் தளர்ந்து வருகின்றாய். நம்பிக்கை வீணாகாது அல்லவா, நடந்துவிடும் அல்லவா என்று சந்தேகத்துடன் கேட்கின்றாய். காலங்களும் நேரங்களும் இவ்வளவு வேகமாக நடந்து கொண்டு வருகின்றதே, ஏதேனும் தவறாக நடந்து விடுமா? இந்த பக்கம் நம்பிக்கையோடு காத்திருக்கின்றேன், ஆனால் அந்த பக்கம் என்ன நடக்கின்றது என்பதே தெரியவில்லையே. மனமாற்றங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றதா, இல்லை அப்படியே காலங்கள் நகர்கின்றதா? அப்படியும் இல்லையென்றால் எதிர்மறையாக ஏதேனும் நடக்கின்றதா என்று சிறு பதற்றம் உன்னை தொற்றிக் கொண்டது. உன்னை முழுமையாக நம்புகின்றேன் அப்பா, ஆனால் ஏதேனும் ஒரு சிறு அறிகுறியாவது காட்டுங்கள் அல்லது ஒரு செய்தியாவது காட்டுங்கள் என்று கேட்கின்றாய். ஒரு சிறு நம்பிக்கை துளிர்விட்டாலும் உறுதியாக நான் காத்திருக்கின்றேன் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய நம்பிக்கையில் குறையில்லை கண்மணி. உன்னுடைய மனம் படும் பாட்டை நான் அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். எதிர்மறையும் மாயையும் உன்னுடைய மனதை சூழ்ந்தாலும் உன்னுடைய மனம் எப்படிப்பட்டது என்பதை நான் அறிவேன். என் மீது நீ சந்தேகப்படவில்லை. உன்னுடைய பக்தியிலும் அன்பிலும் எந்த குறையும் வைக்கவில்லை. உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து சற்று பயப்படுகின்றாய். அது தவறில்லை குழந்தையே. இந்த சூழ்நிலையில் இத்தனை போராட்டங்களுக்கு மத்தியில் இவ்வளவு தைரியமாக நீ நிற்பதே பெரிய விஷயம்தான். இத்தனை காலமாக என்னை நம்பி நீ காத்திருந்தாயே, அதற்கு நான் பெருமை கொள்கின்றேன். என்னையே நம்பியிருக்கும் உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? உன்னுடைய வேண்டுதல்களுக்கு உன்னுடைய அப்பா நான் செவி சாய்க்கவில்லை என்று நினைக்காதே. உன்னுடைய வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். உன்னுடைய அப்பா என்றும் உன்னை கைவிட மாட்டேன். நீ என் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கையை நான் ஒருபோதும் வீணாக்க மாட்டேன். நீ நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகின்றது. தயாராக இரு. சந்தோஷ தருணங்களை கூடிய விரைவில் அனுபவிக்கப் போகின்றாய். இதுவரை உன்னுடைய வாழ்வில் எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் பார்த்து விட்டாய். இன்ப துன்பங்கள் அனைத்தையும் கடந்தும் வந்து விட்டாய். இனி உனக்கு இழப்பதற்கென்று ஒன்றுமில்லை.
நீ விட்டுவிட வேண்டிய ஒரு சில குணங்கள் தான் இருக்கின்றது. அவை எப்பொழுதும் நீ ஏதோ ஒரு பதட்டத்துடன் இருப்பது, எல்லாவற்றிற்கும் கவலைப்பட்டு கொண்டே இருப்பது, இது நமக்கு நடக்குமோ நடக்காதோ என்று குழம்பிக் கொண்டே இருப்பது, நமக்கெல்லாம் எங்கே நடக்கப் போகின்றது என்கின்ற குறுகிய மனப்பான்மையுடன் இருப்பது, இவை அனைத்தையும் எனக்காக விட்டுவிடு என் குழந்தையே. கடந்த காலத்தை பற்றி மீண்டும் மீண்டும் நினைத்து கொண்டே இருப்பதால் ஒன்றும் நடக்கப் போவதில்லையே. அனைத்தையும் விட்டுவிடு. கடந்த காலத்தில் நடந்த அனைத்து கசப்பான நினைவுகளையும் தயவு செய்து எனக்காக விட்டுவிடு. என்னுடைய செல்ல பிள்ளையான நீ இதன் பிறகு எதற்காகவும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. வாழ்க்கையில் கடினமான நேரங்கள், நல்ல நேரங்கள் மற்றும் கெட்ட நேரங்கள் என அனைத்தும் வந்து சென்று கொண்டுதான் இருக்கும். எதுவும் இங்கே நிரந்தரமாக இருப்பதில்லை. ஒன்றை மட்டும் தெரிந்து கொள், கவலைப்படுவது அன்பிற்கும் பக்திக்கும் எதிரானது. நீ பக்தியோடும் நம்பிக்கையோடும் இருக்கும்போது நிச்சயமாக கவலைப்பட மாட்டாய். எனக்கு ஒன்றும் ஆகாது, என்னுடன் எப்பொழுதும் என்னுடைய அப்பா Perumal இருக்கின்றார் என்று நினைக்கும் போது மனதில் உள்ள பயம் விலகி தைரியம் வரும். எனக்கான எல்லாவற்றையும் என்னுடைய அப்பா எனக்கு கொடுப்பார். வாழ்க்கை எனக்கு எப்போதும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கும் என்று நீ கூறும்போது உனக்குள் ஒரு தன்னம்பிக்கை எழும். இவ்வாறு நீ என்னை பூரண சரணாகதி அடையும் போது உனக்குள் இருக்கும் பயமும் பதட்டமும் முற்றிலும் விலகி நம்பிக்கையும் தைரியமும்.